பொதுவாக எல்லாருக்கும் கேள்வி என்னன்னா, எதுக்கு வந்து பணத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அச்சடிக்கிறீங்க? எல்லாருக்குமே வந்து ஒரு பத்து லட்ச ரூபா, எல்லாருக்கும் ஒரு இருபது லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நாட்டில் வந்து ஏழ்மை இருக்காது, எல்லாரும் கஷ்டப்பட மாட்டாங்க, எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே, இது வந்து நம்ம கொஞ்சம் விரிவாகவே பேசலாம். இன்ஃப்ளேஷன், பணவீக்க விகிதம். பணவீக்க விகிதத்துக்கு பல காரணிகள் சொல்லப்பட்டாலும் மூல காரணியாக பார்க்கப்படுறது எவ்வளோ பொருள் உற்பத்தி ஆயிருக்கோ இல்லை எவ்வளோ சேவை என்ன அங்கே வந்து வர்த்தகமாயிருக்கோ, இது அந்த அளவுக்கு மேலே அச்சடிக்கப்படுற பணத்தோட விகிதம் தான் இன்ஃப்ளேஷனுடைய மேஜர் கான்ட்ரிபியூட்டர்.
ஓகே, அப்போ பணம் அச்சடிக்கிறதா இந்த பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், பணம் அச்சடிக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒரு எளிமையான உதாரணம் எடுத்துப்போம். மூணு மூணு வாழைப்பழம் இருக்குது, மூணு ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது, மூணு பேர்கிட்ட இருக்குது. நபர் ஒன்று, நபர் ரெண்டு, நபர் மூணு, ஆளுக்கு ஒரு ரூபா வச்சுருக்காங்க. இப்போ அரசாங்கம்னு ஒன்று இல்லவே இல்லைன்னு நம்ம கற்பனை பண்ணிப்போம். அப்போ ஒரு வாழைப்பழத்தோட விலை ஒரு ரூபாய் அப்படின்றது தானாகவே நிர்ணயமாகும். எப்படி? டிமாண்டும் சப்ளையும் வச்சு நிர்ணயம் ஆகிக்கும். ஆனால் புதுசாக ஒரு மூணு ரூபாயை நம்ம பிரிண்ட் பண்ணுறோம், அச்சடித்து கொண்டு வரோம். அந்த மூணு ரூபாயில் ரெண்டு ரூபாயை நபர் ஒன்று கிட்ட கொடுத்துட்றோம், ஒரு ரூபாயை நம்பர் ரெண்டு கிட்ட கொடுத்துட்றோம், மூணாவது நபருக்கு எதுவுமே கொடுக்கல. இப்படி எடுத்துப்போம். அப்போ ஒன்றாவது நபர் கையில் மூணு ரூபாய் இருக்கும். ஆறு ரூபாய் ஆயிட்டதுனால மூணு வாழைப்பழத்தோட மதிப்பு தானாகவே ரெண்டு ரூபாயாக மாறிடும். அப்போ முதல் நபர்கிட்ட அந்த வாழைப்பழத்தை வாங்கிட்டு சேமிக்கிறதுக்கு ஒரு ரூபாய் இருக்கும். இரண்டாவது நபர்கிட்ட சேமிக்க ஒன்றுமே இருக்காது, வாழைப்பழத்தை வாங்க முடியும். மூணாவது நபரால் வாழைப்பழத்தை வாங்கவே முடியாது. அப்போ பணம் எங்கே அச்சிடப்படுதோ அதுக்கு யார் நெருக்கமாக இருக்காங்களோ அவங்க வசதியாக முடியும். அதுலேருந்து யார் ரொம்ப தூரத்தில் இருக்காங்களோ அவங்க பாதிக்கப்படுவாங்க. இந்த பணவீக்க விகிதத்தினால தான் பணத்தை அளவுக்கு மேலே அச்சடிக்கிறது இல்லை.